ஹை வீவர்ஸ், மீண்டும் Wheels On Review Tamil channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்மள பல பேர் ஒரு கார் எடுத்த பிறகு அந்த காரை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. குறிப்பாக தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே மக்கள் எந்த ஒரு காரையுமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான கருத்தாக இருந்துகிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு கார் வாங்கின பிறகு அந்த காருக்கு அவங்க ரெகுலேட் பண்ணிருக்கக்கூடிய சர்வீஸ் பீரியட், அதாவது ஐயாயிரம் கிலோமீட்டர், பத்தாயிரம் கிலோமீட்டர், இருபத்தாயிரம் கிலோமீட்டர், அதுக்கப்புறமா ஐம்பதாயிரம் கிலோமீட்டர், இந்த கிலோமீட்டர் ரேஞ்சில் சர்வீஸ் ஸ்டேஷனில் எடுத்துகிட்டு போயிட்டு சர்வீஸ் பண்ணுறது தான் ஒரு ப்ராப்பரான சர்வீஸ் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது மிகப்பெரிய ஒரு தவறு. எப்போவுமே ஒரு கார் உங்கள் கையில் இருக்கும்போது அந்த கார் நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். அப்படி நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலைன்னா இந்த காரோட லைஃபுங்கிறது பெரிய அளவில் குறையும். அது மட்டும் இல்லாமல் வண்டிக்குள்ளாடி மைலேஜ் கம்மியாகும், இன்ஜினோட லைஃப் குறையும், இப்படி பல விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் நாம் இன்னைக்கு இந்த ரிவ்யூவில் ஒரு காரை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு உண்டான பத்து மிக முக்கியமான செக்லிஸ்ட்டை தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஒரு review எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் கட் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்கள் பற்றி செய்திகள், ரிவ்யூஸ், கம்பேரிசன் எல்லாமே உங்களுக்காக நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். review போகிறதுக்குள்ளாடி ஒரு கிளியர் கட்டான இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். நான் சொல்லக்கூடிய கருத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், இல்லை இதே கருத்தில் நிலைப்பாடுகளும் இருக்கலாம், இதை கடந்து புதுமையான புதிய கருத்துக்களும் உங்ககிட்ட இருக்கலாம். அப்படி எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒரு காரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான செக் பாயிண்ட்ஸ் பத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதலாவது செக் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இருந்தாலும் நம்மள பல பேர் இன்ஜின் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி நம்ம இன்ஜின் ஆயில் மாற்றிட்டோம்னா மினிமம் ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடலாம், பிரச்சனையே கிடையாதுன்னு நம்ம வெயிட் பண்ணோம். அது மிகப்பெரிய ஒரு தவறு. இன்ஜின் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இன்ஜினில் இருக்கக்கூடிய ஆயிலுங்கிறது கரெக்டான லெவலில் மெயின்டைன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நாம் பெரிய அளவில் வண்டி ஓட்டலானாலும் கூட வண்டியோட இன்ஜினில் ஏதாவது லீக் இருந்ததுன்னா ஆயில் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதன் மூலமாக லெவலில் இருந்து இன்ஜின் ஆயில் கீழே போச்சுன்னா கண்டிப்பாக இன்ஜினில் பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படும். இதனால் எப்போவுமே அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறை அல்லது எப்போவுமே நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இன்ஜின் பானட் ஓப்பன் பண்ணி அந்த ஸ்ட்ரிங்கை புல் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய லெவல் வரைக்கும் உங்களோட இன்ஜின் ஆயில் இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மித்து இருந்துகிட்டு இருக்கு. அதாவது இன்ஜின் ஆயிலுங்கிறது ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி மாற்ற வேண்டியது அப்படிங்கிற ஒரு மித்து எல்லா இடத்துலையும் இருந்துகிட்டு இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு தவறு. இன்னைக்கு பல கார் கம்பெனிகள், குறிப்பா ஜெர்மன் கார் கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் பதினாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி மாற்ற சொல்றாங்க. அதே கொரியன் கார் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மாற்ற சொல்றாங்க. இதை மாதிரி ஒவ்வொரு கார் கம்பெனிகளும் அவங்க கிளியரா ரெகுலேட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய ஆயிலை நீங்க யூஸ் பண்றதா இருந்தா சொல்லக்கூடிய கிலோமீட்டருக்கு நீங்க வண்டியில ஆயில் மாத்தினா போதும். இது நமக்கு மிகப்பெரிய பாசிட்டிவா இருக்கும். ஆனா நாம அப்படி பண்றது கிடையாது. நம்ம டைரக்டா போயிட்டு ஏதோ ஒரு ஆயிலை வாங்கி நம்ம வண்டியில மாத்திக்கிட்டு இருக்கோம். அது மிகப்பெரிய ஒரு தவறு. நீங்க எந்த ஒரு கார் வாங்கினாலும் அந்த காருடைய மேனுஃபேக்சரர் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அப்படி ஆயில் யூஸ் பண்ணும்போது அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஆயிலை மாற்றணும்னு. அப்படி நீங்கள் மாற்றும் போது இது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு தெரியும் நான் கல்ஃபில் இருக்கிறேன்ட்டு. கல்ஃபை பொறுத்த வரைக்கும் ஹுண்டாய் கிரேட்டா காரில் ஷெல்லினுடைய ஆயிலை யூஸ் பண்ண சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் ஷெல்லினுடைய ஆயிலை யூஸ் பண்ணுறதா இருந்தால் பதினையாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஆயிலை சேஞ்ச் பண்ணால் போதும்.
இதே மாதிரி தான் இந்தியன் கார் மார்க்கெட்லேயே பல கார்கள் இருக்குது. இதனால் இதை தெரிஞ்சு மாற்றுறது ஒரு ஆப்டான விஷயமா இருக்கும். இரண்டாவது மிக முக்கியமான செக் பாயிண்ட்ங்கிறது டயருடைய ப்ரெஷர். இன்னைக்கு நமக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டில் ஒவ்வொரு பெட்ரோல் பம்புலையுமே டயர் ப்ரெஷருடைய கேஜ் இருக்குது. அங்கே நம்மளால் மாற்ற முடியும். இருந்தாலும் நம்மள பல பேர் இதை பண்ணுறது கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு தவறு. எப்போவுமே நீங்கள் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் அல்லது பை வீக்லி ஒன்ஸ் உங்களுடைய டயரில் இருக்கிற ப்ரெஷரை ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. இதில் ஒரு சின்ன ஹிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே நார்மலாக போயிட்டு டயரோட ப்ரெஷர் கேஜில் செக் பண்ணுவோம். நமக்கு ப்ரெஷர் கேஜில் எதை செட் பண்ணுறது ஒரு டவுட் ஆசிலேஷன் எல்லார்ட்டையுமே இருக்கும். அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சர்வீஸ் ஸ்டேஷன் பர்சன்ட் நம்ம கேட்போம், என்ன ப்ரெஷர் கேஜ் நம்ம செக் பண்ணணும்னு. அவங்க ஒரு ப்ரெஷர் கேஜை சொல்லுவாங்க. அதை நீங்கள் செக் பண்ணிட்டு அதை நீங்கள் செக் பண்ணிட்டு வருவீங்க. அது மிகப்பெரிய ஒரு தவறு. எப்போவுமே நீங்கள் வாங்கின காருக்குண்டான ப்ரெஷர் கேஜ் என்ன அப்படிங்கிறது தெளிவாக அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் எந்த சர்வீஸ் ஸ்டேஷன்லேருந்து அந்த காரை வாங்குறீங்களோ அங்கே நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. அந்த கேஜை நீங்கள் உங்களுடைய டயருக்கு செட் பண்ணால் மட்டும்தான் மைலேஜ் எங்கேயுமே குறையாது, டயருமே லைஃப்பில் லாங்காக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்கு. அதனால டயரோட ப்ரெஷர் கேஜை ப்ராப்பராக நீங்கள் செட் பண்ணி அடித்தா மட்டும்தான் உங்களுக்கு வண்டியோட லைஃபுமே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. மூணாவது மிக முக்கியமான செக் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியினோட அலைன்மெண்ட். அலைன்மெண்ட்ங்கிறது நாலு வீலுமே ஒரே லெவலில் ஒரே அலைன்மெண்ட்ல இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்தியன் ரோடை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், நிறைய இடத்துல ஸ்பீட் பிரேக்கர்ஸ் கொடுத்துருப்பாங்க, நிறைய இடத்துல குண்டும் குழியுமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடங்கள் நம்ம வண்டி ஓட்டும் போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு டயருக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்திருக்கலாம். இதன் மூலமாக இந்த நாலு டயருக்குமே மிகப்பெரிய ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம அலைன்மெண்ட் தானே அப்படின்னு சின்னதாக விட்டாலும் அலைன்மெண்ட் எங்கே போய் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட மைலேஜில் அஃபெக்ட் ஆகும். இரண்டாவது டயருடைய லைஃப்லையுமே பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகும். இதனால் எப்போவுமே நீங்கள் அட்லீஸ்ட் மூணு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது மினிமம் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி வண்டியோட அலைன்மெண்ட்டை செக் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம். அப்படி அலைன்மெண்ட் நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணீங்கன்னா உங்களுடைய டயரையும் உங்களால் பாதுகாக்க முடியும், கூடவே வண்டியோட மைலேஜையுமே கிளியராக நம்ம மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. நாலாவது மிக முக்கியமான செக் பாயிண்ட்ங்கிறது ஏர் ஃபில்டர். ஏர் ஃபில்டர் பொறுத்த வரைக்கும் இன்ஜினுக்கு முன்னாடி அவங்க பொசிஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஏர் ஃபில்டரை நம்மள பல பேர் பார்த்துருக்க கூட மாட்டோம். நம்ம ஏதோ பெரிய ஒரு ஒர்க் ஷாப் மேட்டராக பார்ப்போம், அப்படி கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஒரு வாட்டி அதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃப்ளாப் பண்ணிட்டு அந்த ஏர் ஃபில்டரை உங்களால் வெளியில் எடுக்க முடியும். ஏர் ஃபில்டரை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் இன்ஜின் ரூமுக்கு ப்ராப்பரான ஏர் உள்ளாடி வரும். அப்படி இல்லைன்னா அது கிளாக் ஆகியோ அழுக்கு பிடிச்சோ இருந்ததுன்னா கண்டிப்பாக எந்த ஒரு காற்றும் உள்ளாடி வராது. இதன் மூலமாக இன்ஜினுடைய லைஃப் கம்மியாகும், கூடவே மைலேஜும் பெரிய அளவில் குறையும். இதனால் ஏர் ஃபில்டரை நீங்கள் ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணுறது பெரிய ஒரு சயின்ஸ் எல்லாம் கிடையாது. ஜஸ்ட் அந்த ஏர் ஃபில்டரை நீங்கள் உருவிக்கிட்டு ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா எல்லா டஸ்ட்டுமே அதுலேருந்து பறந்து போயிடும். அதுக்கப்புறமா திரும்ப நீங்கள் இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஏர் ஃபில்டர் ப்ராப்பராக இருக்கும். இந்த ஏர் ஃபில்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்பப்போ மாற்றும் போது உங்களுக்கு தெரியும், எங்கேயாவது வேர் அண்ட் டியர் இருந்ததுன்னா அந்த ஏர் ஃபில்டர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏர் ஃபில்டருடைய காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் கண்டிப்பாக கிடையாது. நான் ப்ரீமியம் ஹேட்ச்பேக் காரோட ஏர் ஃபில்டர் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு ஆயிரத்தி இருநூறுபா இருக்கும். அதை நான் ஹை குவாலிட்டியில் சொல்கிறேன். அது நீங்கள் லோ குவாலிட்டிக்கு போனீங்கன்னா நானூறுவாயில இருக்கும், அறுநூறுவாயிலேருந்து கிடச்சிட்டு இருக்கு. ஸோ நல்ல டீசெண்டானது ஆயிரத்தி இருநூறுவாயிலேருந்து ஆயிரத்தி அறநூறுவா வரைக்கும் இருக்கும். அது நீங்கள் வாங்கி போட்டிங்கனாலே ஒரு பெர்ஃபெக்டான ஒரு இன்ஜின் ரூமுக்கு காத்துங்கிறது கிடச்சிக்கிட்டு இருக்கும். இதனால் ஏர் ஃபில்டருங்கிறது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். இதை நீங்கள் ஏதாவது சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் தான் மாற்றணுங்கிற எந்த தேவையும் கிடையாது. நீங்களே உங்களால் மாற்றிக்க முடியும்.
ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு செக் பாயிண்ட்ங்கிறது கூலண்ட். கூலண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மள பல பேர் நாமே சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல விஷயம் இருந்தாலும் இதில் மிகப்பெரிய மிஸ்டேக்கை நம்ம எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு கடையில் போயிட்டு கூலண்டை வாங்குறது, அந்த கூலண்டை டேரெக்டாக அப்படியே நம்ம ஊற்றுறதுங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு தவறு. நீங்கள் எந்த கார் எடுத்திருக்கீங்களோ அந்த காரினுடைய ரெக்கமெண்டேஷன் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும். அதாவது கூலண்டை வாங்கிட்டீங்கன்னா கூலண்டு கூட எத்தனை பெர்சன்டேஜ் டிஸ்டில்டு வாட்டர் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு லிட்டர் கூலண்டுக்கு அரை லிட்டர் டிஸ்டில்டு வாட்டர் ஆட் பண்ணி தான் நீங்கள் அதில் ஊற்றுன்னு கொடுத்துருந்தா அப்படி தான் உங்கள் கூலண்டை நீங்கள் யூஸ் பண்ணணும். இதை தவிர்த்து டேரெக்டாக ஃபுல் கூலண்டாக வாங்கி அப்படியே ஊற்றுறதுனால கண்டிப்பாக நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒர்க் ஷாப்பில் பேசுங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான், பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்து அக்யூமுலேட் ஆகி ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அது ஒரு பெரிய விஷயமா அது ஒரு பெரிய விஷயமா மாறும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதனால எப்பவுமே கூலண்ட் நீங்கள் ஊற்றும் போது ஒரு வாட்டி அந்த சர்வீஸ் ஸ்டேஷனில் கான்டாக்ட் பண்ணி கூலண்டினுடைய பெர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வண்டியோட லைஃப்ங்கிறது கண்டிப்பாக பெரிய அளவில் மாறும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஆறாவது மிக முக்கியமான செக் பாயிண்ட்ங்கிறது பேட்டரி. பேட்டரியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒரு வாட்டி ஒரு பேட்டரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அப்படியே நம்ம விட்டுருவோம். என்னைக்கு லாஸ்ட்டாக வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் இருக்குதோ அன்னைக்கு தான் நம்ம போய் பேட்டரியை பார்ப்போம், திரும்ப அந்த பேட்டரியில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத. அது மிகப்பெரிய ஒரு தவறு. ஃபர்ஸ்ட் திங், நீங்கள் பேட்டரியை ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒரு நல்ல பேட்டரியாக போடுங்க. அதை பிராண்டடான ஒரு பெர்ஃபெக்டான பேட்டரியை போடுங்க. இன்றைக்கி நிறைய தேர்ட் பார்ட்டி பேட்டரி வந்துகிட்டு இருக்கு. அப்படி எந்த பேட்டரியுமே போடாதீங்க. உங்கள் வண்டிக்கு ஆப்டான அதுக்கு உண்டான பேட்டரி என்னவோ அந்த பேட்டரியை செட் பண்ணுங்க. இரண்டாவது, அந்த பேட்டரியுடைய பவரை நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிட்டே இருக்கணும். மினிமம் ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ்க்காவது செக் பண்ணுங்க. அப்படி செக் பண்ணும்போது க்ரீன் லைட் ரெட் லைட் எந்த ரேஞ்சில் இருக்குது, எங்கேயாவது கரோஷன் இருக்கா, எதிராக டிஃபார்மேஷன் இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. இதனால் நீங்கள் இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு டிஃபெக்ட் இருந்ததுன்னா நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவீங்க. ஸோ இதனால் நீங்கள் வண்டி ஓட்டிட்டு போகும்போது ஏதாவது ஒரு லாங் ரன்ல இருக்கும்போது இந்த டிஃபெக்ட்டும் இல்லாமல் ஒரு பாதுகாப்பாக நீங்கள் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு உறுதுணையான விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பல பேட்டரிகள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கேரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேரண்டி பீரியடுக்கு உள்ளாடி ஏதாவது டிஃபெக்ட் இருக்குன்னா உங்களால் பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும். இதை நீங்கள் பார்க்காமலே விட்டீங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு போயிட்டு பேட்டரி நாசமாகுதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்காது. இதனால் எப்போவுமே பேட்டரியுமே கண்டினியூஸாக செக் பண்ணிக்கிட்டு இருங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். ஏழாவது மிக முக்கியமான செக்லிஸ்ட்டுங்கிறது வைப்பர். வைப்பரை பொறுத்த வரைக்கும் நம்மள பல பேர் வைப்பரை பெரிய அளவில் செக் பண்ண மாட்டோம். ஆனால் கண்டிப்பாக செக் பண்ண வேண்டிய விஷயம் வைப்பர். நான் வைப்பரில் ரெண்டு ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்று, நீங்கள் வைப்பரை பெரிய அளவில் யூஸ் பண்ணாமல் விட்டீங்கன்னா இதோட ரப்பரில் சின்ன சின்ன ஸ்டெயின்ஸ் வரும். இந்த ஸ்டெயின்ஸ் வந்து என்ன ஆகும்னா, நீங்கள் ஏதாவது முக்கியமான இடத்துக்கு போகும்போது ஒரு பெரிய ரைடில் இருக்கும்போது ஒரு சின்ன மலைத்தூரில் கூட உங்களால் ப்ராப்பராக வைப் பண்ண முடியாது. இதன் மூலமாக வண்டி ஓட்டுறதுக்கு பெரிய டிஃபிகல்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் வண்டி ஓட்டுனீங்கன்னா உங்கள் கையை மீறி வண்டி ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஃப்ரண்டில் என்ன நடக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியாமல் போகும். ஒரு டிஸ்கம்ஃபர்டான டிரைவிங் அங்கே வரும். இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், வைப்பரில் நீங்கள் எப்போவுமே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வைப்பரில் ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய தூசிகள் நீங்கள் வைப் பண்ணும்போது அது பெரிய ஸ்டெயினாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய கிளாஸை ஸ்க்ராட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கண் பார்வைக்கு தெரியலனாலும் நிறைய சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் வரதுக்கான சான்சஸ் அதிகம். இதனால் வைப்பர் எப்பவுமே ப்ராப்பராக க்ளீன் பண்ணுங்க. அந்த ரப்பர் பீட்ஸில் ஏதாவது சின்ன ஸ்டாக்னேட்டட் இருந்ததுன்னா இமீடியட்டாக அந்த வைப்பரில் இருக்கக்கூடிய பிளேடை மட்டுமே மாற்றுங்க. ஃபுல் வைப்பர் செட்டை மாற்ற வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. வைப்பர் இருக்கக்கூடிய பிளேடை மட்டுமே மாற்றினா போதும். மினிமம் ரெண்டு வருஷம் வரைக்கும் அசால்ட்டாக எந்த ஒரு டிரைவ் எந்த ஒரு வைப்பர் பிளேடுமே ஓடும். அதை நீங்கள் பிராண்டடான ஒரு வைப்பர் வாங்கி போட்டிங்கன்னா ஸோ இதனால் வைப்பர் எப்பவுமே நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. எட்டாவது மிக முக்கியமான செக் பாயிண்ட்ங்கிறது வண்டியில் இருக்கக்கூடிய லைட். அது ஹெட் லேம்பாக இருக்கலாம், பிரேக் லேம்பாக இருக்கலாம், ஃபோக் லேம்பாக இருக்கலாம். இதில் எந்த லைட்டாக இருந்தாலும் அப்பப்போவாவது நம்ம இறங்கி ஒரு வாட்டி ஃபுல் லைட்டு ரன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுறது மிக முக்கியமான விஷயம். நம்மள பல பேர் இதை நம்ம பண்ண மாட்டோம். இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிஃபெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஒரு பிரேக் லேம்ப் எரியலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நைட் ரைடு போயிட்டு இருக்கீங்க, பின்னால் பிரேக் லேம்பை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பிரேக் லேம்ப் தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பிரேக் லேம்ப் எரியலைன்னா அதுக்கு பின்னால் வரக்கூடிய வண்டிக்கு கண்டிப்பாக ஃப்ரண்டில் பைக்கு போகுதா இல்லை ஒரு கார் போகுதா அப்படிங்கிற ஒரு பெரிய டவுட் இருக்கும். இதனால் ஆக்சிடென்ட் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது பின்னால். அதே முன்னால் உங்களுக்கு ஹெட்லாம்ப் வந்து ப்ராப்பராக எரியலைன்னா நீங்கள் நைட்டு வண்டி ஓட்டும் போது கண்டிப்பாக இது மிகப்பெரிய டிஃபிகல்ட்டாக இருக்கும். எதிரில் வரக்கூடியவங்களுக்கும் இது ஒரு பைக் வருதா இல்லை இது ஒரு கார் வருதா அப்படிங்கிற டவுட் ஆசிலேஷன் இருக்கும். இது எப்போவுமே மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு வழிவகுக்கும். இதனால் இது ரொம்ப சிம்பிள். எல்லாத்தையுமே ஆன் பண்ணி விட்டுட்டு நீங்களே வண்டி ஒரு முறை சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் உங்கள் வண்டியில் எல்லா லைட்டுமே எரிஞ்சிக்கிட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. இதை நம்ம நிறைய பேர் மிஸ் பண்ணுவோம். இது ரொம்ப சிம்பிளான விஷயம். நம்ம கண்டிப்பாக பார்த்து பண்ண வேண்டிய விஷயம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்பதாவது மிக முக்கியமான ஒரு செக்லிஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன் ஃப்ளூயிட். டிரான்ஸ்மிஷன் ஃப்ளூயிடுங்கிறது இன்ஜின் ஃப்ளூயிடு கிடையாது. இன்ஜின் ஆயிலுங்கிறது டோட்டலி டிஃபரெண்ட், டிரான்ஸ்மிஷன் ஃப்ளூயிடுங்கிறது டோட்டலி டிஃபரெண்ட். அது நீங்கள் வண்டியோட கியரை சேஞ்ச் பண்ணும்போது ஒரு சில நேரங்களில் ஒரு ஸ்மூத்தான டிரான்சிஷன் இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கலாம், இல்லை ஒரு விட்டு போயிட்டு வரது மாதிரி ஒரு ஃபீல் இருக்கலாம், உங்கள் கைக்கு ஒரு ஸ்ட்ரெயின் கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு கியர் லெவல் சேஞ்ச் ஆகும். இப்படி இருக்குன்னா கண்டிப்பாக அந்த இன்ஜினில் உங்களுக்கு டிரான்ஸ்மிஷன் ஃப்ளூயிட் பெரிய அளவில் கம்மியாக இருக்குங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை அப்பப்போ செக் பண்ணி நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணணும். இது கண்டிப்பாக உங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் வண்டியை ஓட்டும் போது உங்களுக்கு ஃபீல் ஆகும். அப்படி ஃபீல் ஆச்சுன்னா இமீடியட்டாக ஒர்க் ஷாப் எடுத்துகிட்டு போயிட்டு இதை இமீடியட்டாக செக் பண்ணிக்கோங்க. ஆனால் இதை எப்படி செக் பண்ணுறதுனா, நீங்கள் ஒரு வாட்டி வண்டி ஓட்டும் போது ஒரு வாட்டி இதுக்காக உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் கூட்டு வண்டியோட கியர் எல்லாம் சேஞ்ச் பண்ணி பாருங்க. அப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி சேஞ்ச் பண்ணும்போது இருந்த ஸ்மூத்னஸ் இப்போ இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, இல்லை லிவர் வந்து எங்கேயாவது டக் டக் அப்படிங்கிற சவுண்டோட உள்ள மூவ் ஆகுது அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஃப்ளூயிட் குறைஞ்சிருக்கு. இதனால இம்பாக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மைலேஜ் கம்மியாகும், வண்டியினுடைய கியர் லிவரில் பெரிய சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இதனால எப்போவுமே உங்களுடைய கியர் லிவரில் ஏதாவது மூவ்மெண்ட்ல பெரிய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கனாலே இமீடியட்டாக டிரான்ஸ்மிஷன் ஃப்ளூயிடை சேஞ்ச் பண்ணிடுறது நமக்கும் நம்முடைய வண்டிக்கும் நல்ல ஒரு விஷயமா இருக்கும். பத்தாவது மிக முக்கியமான ஒரு செக் பாயிண்ட்டுங்கிறது வண்டியை அப்பப்போவாவது நம்ம டீசெண்டாக கழுகணும். அதாவது வண்டியை நம்ம சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற எந்த தேவையும் கிடையாது. நம்ம வீட்டிலேயே வண்டியை நார்மலான தண்ணி வச்சு ப்ராப்பராக வாஷ் பண்ணிட்டு இருந்தோம் வண்டியினுடைய எக்ஸ்டீரியர் பெயிண்ட்டுங்கிறது பெரிய அளவில் பாதுகாக்கப்படும். கூடவே வண்டியினோட அடியில் இருக்கிற செரி ஃப்ளாப்பாக இருக்கலாம், பாட்டம் போர்ஷனாக இருக்கலாம், எல்லாத்தையும் ஒரு வாட்டி தண்ணி வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அங்கே ஒட்டிட்டு இருக்கக்கூடிய மண் எல்லாமே கலண்டு போகும். இதனால் துரு பிடிக்கக்கூடியதுமே ஈஸியாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ எப்போவுமே அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது வண்டியை நம்ம ப்ராப்பராக கழுகி யூஸ் பண்ணோம்னா இந்த வண்டியோட லைஃப் லாங்கிறது பெரிய அளவில் கூடும் அப்படிங்கிற ஒரு உண்மையான விஷயம் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் நம்மள பல பேர் இதை நம்ம செய்ய மாட்டோம். நம்ம வீட்டில் தானே வண்டி இருக்குது அப்படின்னு நம்ம ஷெட்டில் போட்டு மூடி வச்சிருவோம். அது மிகப்பெரிய ஒரு தவறு. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது வண்டியில் ஷெட்டில் இருந்து வெளியே எடுத்துக்கிட்டு கவர்லேருந்து ரிமூவ் பண்ணி வண்டி நீங்கள் ப்ராப்பராக க்ளீன் பண்ணி வச்சா மட்டும்தான் வண்டியோட பெயிண்ட்டுமே உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். கூடவே பெயிண்ட் இல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற இடங்கள்ல வந்து துரு பிடிக்காம பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ நான் இன்னைக்கு கொடுத்த இந்த பத்து செக்லிஸ்ட்டுமே கண்டிப்பாக இந்தியன் கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். இது எனக்கு யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இருக்கலாம், இல்லை கல்ஃப் கண்ட்ரிஸாக இருக்கலாம், மேக்ஸிமமாக எல்லாருமே இதை அவங்களே பண்ணுவாங்க. ஆனால் இந்தியன் கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாருமே இந்த எல்லா செக்லிஸ்ட்டுமே ஷோரூம்லேயோ அல்லது ஒர்க் ஷாப்லேயுமே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே காசு கொடுத்து தான் பண்ணுமே தவிர நாம் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம பண்ணுறதுக்கு நமக்கு பயம். அப்படிப்பட்ட பயம் தேவையில்லை. நான் இங்கே சொன்ன பத்தில் ஒன்பது விஷயங்கள் நாம டேரெக்டாக பண்ண வேண்டிய விஷயங்கள். நான் திரும்ப ஒரு வாட்டி உங்களுக்கு ரிப்பீட் பண்ணிக்கிறேன். ஒன்று, இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறது. இரண்டாவது டயரோட ப்ரெஷர், மூணாவது டயரோட அலைன்மெண்ட், நாலாவது ஏர் ஃபில்டர், அஞ்சாவது கூலண்டை சேஞ்ச் பண்ணுறது, ஆறாவது பேட்டரியை நீங்கள் பார்த்துக்கிறது, ஏழாவது வைப்பர், எட்டாவது எல்லா லைட்டுமே எரியுதா அப்படிங்கிறத தெளிவாக பார்க்குறது, ஒன்பது ஒன்பதாவது டிரான்ஸ்மிஷன் ஃப்ளூயிட், பத்தாவது விஷயங்கிறது வண்டியை க்ளீன் பண்ணி வைக்கிறது. ஸோ இந்த பத்து அம்சங்களையும் நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்கள் வண்டியினுடைய ஆயுள் காலங்கிறது பெரிய அளவில் கூடும். கூடவே மைலேஜுமே பெரிய அளவில் இருந்துகிட்டே இருக்கும். இதை நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா அஞ்சு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ப்ராப்பராக சர்வீஸுக்கு விட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த மாதிரி விட்டு சர்வீஸுக்கு விடுறது உங்கள் வண்டியினுடைய மேஜர் சர்வீஸ் தான் இருக்குமே தவிர இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம நோட் பண்ணாம விட்டோம்னா அது பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய இம்பாக்டாக நிற்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நான் இன்னைக்கு கொடுத்த இந்த இன்ஃபர்மேட்டிவ் review கண்டிப்பாக உங்களை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பின் விவேக். Thank you.